இந்த சக்கரால ஸ்டே பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நாம இந்த உலகளவில் இருக்கிற கோரிக்கைகளை வந்து கம்மி பண்ணணும். சோ அப்போ நமக்குள்ள நம்ம எதை நினைச்சா அது உருவாக்க முடியும் என்றது அண்ட் நம்பிக்கை என்றது இங்க உருவாக்கும். சோ நீருன்னா என்ன? எமோஷன்ஸ். சோ அது வந்து அண்ட் மனசுல இருக்கிற அந்த உணர்ச்சிகளோட ஆஹ் அது இணையும். நமக்கு வந்து அவமானப்பட்டு, இல்ல குற்ற உணர்ச்சியோட, இல்ல ரொம்ப பயத்தோட, இல்ல நம்ம மேல நாமளே சந்தேகப்பட்டு இந்த மாதிரி உணர்ச்சிகளோட நாம உடலை விட்டிருந்தா இந்த சக்கரால பிளாக்ஸ் ஏற்பட்டிருக்கும். நாம வந்து ஏதோ ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணிட்டே இருக்கணும், சும்மா உட்கார வைக்கவே கூடாது. ஏன்னா எமோஷன்ஸ் வந்து அது தன்னோட செயல் வந்து செஞ்சுட்டே இருக்கணும். அதனால உடலுக்கு நம்ம வேலை கொடுக்கும் போது நம்மளோட எமோஷன்ஸ் வந்து பேலன்ஸ்ட் ஆகும். அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சுவாதிஷ்டான சக்கரம் அப்படின்னா இங்கிலீஷ்ல சேக்ரல் சக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வ அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா செல்ஃப், நாம். அதிஷ்டானா அப்படின்னா அதனோட இருக்கிற இடம். நாம்னா யாரு? ஆன்மா. சோ ஆன்மாவோட ஸ்தானம் அதுதான் சுவாதிஷ்டானா அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து குண்டலினி இங்க இருக்கும், இங்க இருந்து அது மேல் நோக்கி செல்லணும். இந்த சக்கரால ஸ்டே பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நாம இந்த உலகளவுல இருக்கிற கோரிக்கைகளை வந்து கம்மி பண்ணணும். சோ நாம வாழணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை, ஏதாவது உருவாக்கணும் என்ற கோரிக்கை, இது ரெண்டும் நாம நமக்கு இருக்கலாம். ஆனா மத்த கோரிக்கைகள் எல்லாம் கம்மி பண்ணணும். சோ புத்தர் வந்து எப்போ இந்த நிலைக்கு வந்தாரோ அப்போ அவருக்கு மாயாவதி என்ற ஒரு பெண் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்க. ஆனா அவரு டிஸ்டர்பே ஆகல. ஆனா விஸ்வாமித்ரர் நிறைய வாட்டி அவர் டிஸ் டிஸ்டர்ப் ஆயிட்டாரு. சோ நிறைய நம்ம வந்து இயற்கை வெளிய விஷயங்கள் வந்து ஈர்த்துட்டே இருப்போம். ஆனா நாம வந்து திருடமா இருக்கணும். உடல் அளவில் கோரிக்கைகள், சோ இந்த செக்ஸ் பத்தின நிறைய ஆர்வம், அந்த எனர்ஜிக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்றதுக்கு தான் செக்ஸ் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. ரெண்டுத்துக்குமே ஒரே எனர்ஜி தான் செயல்படுது. ஆன்மீக வளர்ச்சிக்கும் உடல் அளவுல நமக்கு பரிமாற்றம் செய்யற அந்த எனர்ஜி கூட ஒண்ணுதான். அது நம்ம சரியா சேனலிங் பண்ணணும். சோ சரியா அதை பயன்படுத்திக்கணும். அதனால நாம வந்து அது மத்திய மார்க்கத்துல இருக்கும்போது நமக்கு பர்ஃபெக்டா அந்த எனர்ஜி வந்து செயல்படும். நாம அன்போட இணையும் போது அது ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்சேஞ்சா மாறிடும். சோ அன்பு என்றது இருக்கணும். இல்ல சும்மா கோரிக்கைனால நம்ம ஒன்று சேர்றது, இச்சைனால ஒன்று சேர்றது வெளிப்படையா இருக்கும் போது அது ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்சேஞ்சா இருக்காது. அன்புக்கு மாறணும்னா முதல்ல நம்மை நாம நேசிக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த பரிமாற்றத்துல நாம பங்கு பெறலாம். சோ நாம மூலாதாரத்திலேருந்து சுவாதிஷ்டானத்துக்கு மேல் நோக்கி செல்லும் போது நமக்கு நிறைய எமோஷன்ஸ் வந்து வெளிப்படும். அந்த உணர்ச்சிகளை வந்து நாம முதல்ல அக்செப்ட் பண்ணணும். என்ன மாதிரியான உணர்ச்சிகள் இருக்கும்னா, ஒருத்தர் மேல ஒருத்தர் பிரியமா இருக்கிறது, நான் அப்படி என்ற ஒரு அகம், பந்தங்கள்ல மாட்டிக்கிறது, பாவம் செஞ்ச மனப்பான்மையோட நாம இருப்பது, எல்லாத்தையுமே அழிச்சிடணும் அப்படி என்ற ஒரு மனப்பான்மை, மாய மாயையில சிக்கிக்கிறது, எப்பவுமே சந்தேகப்படுறது, இந்த மாதிரியான எமோஷன்ஸ் எல்லாம் நமக்குள்ள நிறைய எழுப்போம். சோ நாம விழிப்புணர்வோட இருக்கணும். நமக்கு என்னைக்குமே வராத அளவுக்கு கோபம் வந்து கொண்டே இருக்கும். அப்போ நம்ம கவனிக்கணும். நம்மளை நாம கவனிச்சு அந்த உணர்ச்சிகளை நாம முதல்ல அக்செப்ட் பண்ணணும். சோ இங்க நமக்கு எந்த மாதிரியான பிளாக்ஸ் ஏற்படும்னா, மரண பயம் அப்படின்றது, குற்ற உணர்ச்சி என்ற ஒரு ரெண்டு விஷயங்கள் வந்து நமக்கு அதிகமா இருக்கும். இந்த சக்கராவை வந்து நாம ஆக்டிவேட் பண்ணணும். சோ அப்போ நமக்குள்ள நம்ம எதை நினைச்சா அது உருவாக்க முடியும் என்றது அண்ட் நம்பிக்கை என்றது இங்க உருவாக்கும். நம்ம நினைச்சது மேனிஃபெஸ்ட் பண்றக்கூடிய ஒரு தன்மை அண்ட் நம்ம மேல தன்னம்பிக்கை என்றது நமக்குள்ள உருவாக்கும். சோ இங்க இந்த சக்கரா ஓட இது என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஆறு இதழ் கமலம் அப்படின்றது இருக்கும். Six petaled lotus. இதனோட கலர் வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இதனோட எலிமெண்ட் பஞ்சபூதங்கள்ல நீர் என்ற ஆற்றலோட இணையறது. சோ நீர்னா என்ன? எமோஷன்ஸ். சோ அது வந்து மனசுல இருக்கிற அந்த உணர்ச்சிகளோட ஆஹ் அது இணையும். இது வந்து நம்ம எத்திரிக் பாடியோட கனெக்ட் ஆயிருக்கும் இந்த சக்கரா. சோ இங்க எனர்ஜி பாடி அப்படின்னு கூட நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? சோ இந்த எத்திரிக் பாடி, எனர்ஜி பாடி, பிராணமய கோஷம் அதோட இணைந்திருக்கும். சோ இதுக்கு பீஜ மந்திரம் வந்து எம். ஏன்னா இது சொல்லும் போது அந்த சக்கரால இருந்து ஆரம்பிக்கும். அது சொல்ல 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 அந்த சக்கரா ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சோ நாம தியானம் பண்ணும்போது எல்லாமே அதுவே ஆக்டிவேட் ஆகும். சோ இது இங்க வந்து இவர் வந்து ரொம்ப கோபக்காரரு, இவர் வந்து ரொம்ப அன்புள்ளவர் அப்படின்னு நம்ம எமோஷன்ஸை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்றது வந்து இந்த சக்கராக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம உடல்ல எழுபது சதவீதம் நீர் தான் இருக்கு. அதனால நிறைய எமோஷன்ஸ் தான் நமக்குள்ள இருக்கும். என்ன மாதிரி எமோஷன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும்.
உடல் மேல கூட அதனோட தாக்கம் இருக்கும். சோ அது நல்ல உணர்ச்சிகளாவது இருக்கட்டும், தேவையில்லாத உணர்ச்சிகளாவது இருக்கட்டும், நம்ம அதை வந்து வாட்ச் பண்ணணும். நம்ம அதை கவனிக்க கவனிக்க அதனோட தாக்கம் என்றது கம்மியாகும். நம்ம எமோஷன்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருந்தா முன் ஜென்மங்கள்ல எங்காவது எமோஷன்ஸ் வெளிப்படுத்தாம அடக்கி அடக்கி வச்சிருந்தா கூட இந்த சக்கரால பிளாக்ஸ் என்றது ஏற்பட்டிருக்கும். நமக்கு வந்து அவமானப்பட்டு, இல்ல குற்ற உணர்ச்சியோட, இல்ல ரொம்ப பயத்தோட, இல்ல நம்ம மேல நாமளே சந்தேகப்பட்டு இந்த மாதிரி உணர்ச்சிகளோட நாம உடலை விட்டிருந்தா இந்த சக்கரால பிளாக்ஸ் ஏற்பட்டிருக்கும். நாம வந்து புதுமையான விஷயங்களை கத்துக்கிறதுக்கோ ஏத்து பாக்கிறதுக்கோ ஏத்திக்கிறதுக்கோ நாம வந்து விருப்பப்பட மாட்டோம். அதனால இந்த பிளாக்ஸ கிளியர் பண்ணாதான் நாம கத்துக்கிறது என்றது நாம முயற்சிப்போம். இல்லைன்னா ஏதாவது ஒரு மாற்றம் என்றால் நமக்கு பயம் வந்துடும். சோ அதனால இது வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். நாம உணர்ச்சிகள் மேல அவ அந்த விழிப்புணர்வை நாம அதிகப்படுத்தணும். நம்ம உடலை வந்து நேசித்து கண்ணாடி முன்னாடி நின்னு ரொம்ப அழகா இருக்கிற, நீ சரியான இதுதான் எடுத்துன்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாம அப்ரிஷியேட் பண்ணணும். நம்மளை நாம அக்செப்ட் பண்ணணும். சோ நம்மளை நாம நேசிக்கணும். ரொம்ப சத்தமா, போல்டா, தைரியமா இதை வந்து நாம சொல்லணும். ஏதோ ஆஹ் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள சந் நாமளே சந்தேகமா சொல்லக்கூடாது. ஏன்னா அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். எப்போ நம்மளை நாம நேசிக்க ஆரம்பிக்குவோமோ அப்போ இந்த சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆயிடும். நம்ம எப்பவுமே இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லும் போது ரொம்ப அன்போட கான்பிடென்டா நாம சொல்லணும். நாம வந்து ஏதோ ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணிட்டே இருக்கணும். சும்மா உட்கார வைக்கவே கூடாது. ஏன்னா எமோஷன்ஸ் வந்து அது தன்னோட செயல் வந்து செஞ்சுட்டே இருக்கணும். அதனால உடலுக்கு நம்ம வேலை கொடுக்கும் போது நம்மளோட எமோஷன்ஸ் வந்து பேலன்ஸ்ட் ஆகும். அதனால நம்ம என்ன செஞ்சாலும் என்ஜாய் பண்ணிட்டு செய்யணும். அண்ட் நம்ம வாழ்க்கையை வந்து நாம எப்பவுமே பிளெக்சிபிளா வச்சுக்கணும். அப்படின்னா அந்த கா காலப்போக்குக்கு தகுந்த போல மாத்திக்கிற மாதிரி நம்மள நாம பிளெக்சிபிளா வச்சுக்கணும். நாம எந்த மாற்றத்துக்கும் ஓப்பனா இருக்கணும். அப்போதான் நாம வந்து இந்த பிளாக்ஸ கிளியர் பண்ணிக்க முடியும். சோ இந்த சுவாதிஷ்டான சக்கரால நமக்கு என்ன மெயினா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ எப்போ அந்த உணர்ச்சிகள் வந்து தேவையான போது மட்டுமே ப்ரொஜெக்ட் பண்ண தெரியறதோ அப்போ நாம இந்த சக்கராவை பேலன்ஸ் பண்ணியாச்சு அப்படின்னு. உணர்ச்சிகள் தவறு கிடையாது. வெளிப்படுத்துற நேரத்துல வெளிப்படுத்தாம அதை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறது, அடக்கி அடக்கி வைக்கிறதுனால எவ்வளோ நாம டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கிறோம் என்றதை நாம கவனிக்கணும். சோ இதனால நமக்கு நிறைய பயங்கள் உண்டாகும். நம்மளால ஓப்பனா இருக்கவே முடியாது. அந்த ஓப்பன்னஸ்ன்றது, புதுமையா கற்றுக்கொள்வது என்றது, இது எல்லாமே இந்த சக்கரால இருந்து தான் ஆரம்பிக்கும். சோ இந்த சக்கராவை ஆக்டிவேட் பண்ணணும்னா பௌர்ணமி Meditation என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கும் மனசுக்கு ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. மனசுல இருக்கிற எமோஷன்ஸ் எல்லாம் அன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த எமோஷன்ஸ் எல்லாம் அழகா பேலன்ஸ் ஆகி நாம இந்த சக்கராவை சீக்கிரமா ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஆஹ் சுவாதிஷ்டான சக்கரா பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you very much.